என்னப்பா இதெல்லாம்?
அட போ சார், இத போட்டு எப்படி நாள் பூரா இருக்கீங்க? வெள்ளைக்காரன் இருக்கானா அவன் நாட்டுல குளிரு, சிவனுங்க எதுக்கு இதை போட்டு அலையானுங்க?
சும்மா ஒரு மரியாதைக்கு தான்.
மரியாதை துணியில இல்ல, துணிக்குள்ள இருக்கிற மனசுல இருக்க. ஆஹா,
இந்தாப்பா ராஜாங்கம், இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு நீ இங்கதான் இருக்கணும்.
விளையாடுறியா? ஒரு நாள் இருக்கிறதுக்கே உயிர் போகுது. நீங்க எப்படி அந்த வீட்டுல இருக்கீங்க? இவன் ஏர் கண்டிஷன் ஜெயில் மாதிரி இருக்கு.
ராஜாங்கம்,
தலையை தடவாதே.
கொஞ்ச நாளைக்கு பொறுத்து கூடாதா?
ஏன் கையை பிடிக்காதே.
சிங்கப்பூருக்காரு இன்னும் ஊருக்கு போகல.
ஆமா, நல்லா வந்தாயா சிங்கப்பூர்காரன். ஆ ஊனா அவன் பேரை சொல்லிருங்க. ஆனா ஒண்ணு, உண்மையிலே அவன் பெரிய மனுஷன் தான். இல்லைன்னா என்ன மாப்பிள்ளை நம்பிட்டு போவானா? ஆமா, இவ்வளவு ஏமாளியா இருக்கானே, இவன் எப்படியா பணக்காரனா?
இந்தாப்பா, அவன் இவன் பேசாத.
சரி விடு, அவர்கள் போதுமா?
இந்தா வச்சுக்க.
என்னது அடி சக்கே நானா? நாய கல்லால் அடிக்கிற மாதிரி ஏழைய பணத்தால் அடிக்கிறியா? சரி இருக்கட்டும். நாட்டுல அவன் சில்லறைக்கே தடுமாறுறான். நீங்க என்னடான்னா சினிமா நோட்டீஸ் மாதிரி வச்சிருக்கீங்க. எப்படி சொந்தமாவே அடிச்சுக்கிறீங்களா?
ராஜாங்கம்
இல்ல வசதி இருக்கே அடிச்சுக்கலாமேன்னு சொன்னேன். உன்ன மாதிரி தான் ஒரு பணக்காரன் நோட் அடிச்சு ஜெயில மாட்டிக்கிட்டான். அங்கேயும் அவன் பணக்காரனா தான் இருக்கான், ஏ கிளாஸ்ல.
ராஜாங்கம், அப்ப பதினஞ்சு நாளைக்கு நீங்க தங்குற.
கை நீட்டு வாங்கிட்டான்ல. ஆ
லாயர் சார், இவன் வெளியே போக கூடாது.
அப்பா, வீட்டுக்குள்ளார சுத்தலாமா?
ம்
வாங்க போலாம். கொஞ்சம் நில்லுங்கப்பா. முதல்ல அந்த பொம்மையை வெளியில எடுங்க.
ஏன்
இப்ப பச்சை பிள்ளைய ஜெயில அடைச்ச மாதிரி பார்க்க பார்க்க பரிதாபமா இருக்குப்பா.
என்ன லாயர் சார், ஒரே டார்ச்சரா இருக்கேன். பதினஞ்சு நாள் எப்படி சமாளிக்கிறது?
என்னங்க, சத்யா ரொம்ப வீக்கா இருக்காங்க.
என்ன அவ வீக்கில சாமி இவ்வளவுக்கு காரணம்
நான் அதை சொல்லலைங்க, அவ உடம்பு ரொம்ப பலவீனமா இருக்கு.
என்ன எப்படி செய்ய சொல்ற?
ஏதாவது டானிக் வாங்கி கொடுத்தா.
அவ உடம்ப நல்லா தேத்துக்கிட்டு இன்னொரு குழந்தை பெத்து கொடுப்பா, வச்சுக்கிட்டு தாளாட்டு. அறிவு கெட்டவளை. பெத்தவங்க பிள்ளைய கொல்லலான்னு சட்டத்துல சலுகை கொடுத்திருந்தாங்கன்னா இந்நேரம் சுட்டு பொசுக்கிருப்ப. டானிக் வேணுமா டானிக்?
சாக வந்திருக்கியா? உன்னை ஒருத்தன் கெடுத்தப்ப சாகணும்னு தோணல, நீ பிள்ளைத்தாச்சி ஆன உடனே சாகணும்னு தோணல. ஆனா ஒரு ஏழைய மாப்பிள்ளைய உன் பக்கத்துல நிக்க வச்ச உடனே சாக தோணிருச்சுல்ல.
இதத்தான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்கள் சொன்னாங்களோ?
உனக்கு புருஷனா நடிக்கிறதுக்கு எனக்கு தகுதி இல்லாம இருக்கலாம். ஆனா உன் பிள்ளைக்கு தகப்பனா நடிக்கிறதுக்கு தகுதி வேணாம்னு நினைக்கிறேன். தற்கொலைங்கிறது தில்லியில்லாத பேமானிங்க செய்யறது. உனக்கு என்னமா, நீ படிச்ச பொண்ணு. இந்த பார், நான் இந்த வீட்டுல இருக்க வரைக்கும் உனக்கு எந்த கஷ்டமும் வராது. வாயும் வயிறுமா இருக்க பொண்ணு ராத்திரில கண்ணு முழிக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. போய் படுத்துக்க. போமா.
ஆளை காணோம், எங்க? போடா, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனைன்னு சும்மா சொல்லிருக்கிறாங்க. ஏசி ரூமையும் கொடுத்து படுக்கிறதுக்கு கட்டிலையும் கொடுத்தா என்னமோ ஆட்டு கடையில படுத்து தூங்குற மாதிரி வேட்டியை போத்திக்கிட்டு படுத்துக்கிறத பாரு. இந்தாப்பா, இந்தா, அட ஒன்னதான், அட எந்திரி எந்திரி, அட எந்திரி. எந்திரிக்க மாட்டேன். ஆஹ், உன்னை எப்படி எழுப்புதுன்னு எனக்கு தெரியும். இவ்வளவு கத்து கத்துனா எந்திரிக்கல, மணி அடிச்சவொடனே எந்திரிச்சுட்ட.
பழக்க தோஷம் தான். இன்னைக்கு நேத்தா மணியோட பழகுறேன். இந்த மணி இல்ல, ரோட்ல போற சைக்கிள் மணி சத்தம் கேட்டா கூட எந்திரிச்சிருவேன்.
அது சரி, ஏன் இப்படி வேட்டியை போத்திக்கிட்டு வெறும் தரையில படுத்திருக்க? கட்டில் இருக்கு, மெத்தை இருக்கு,
எல்லாம் தான் இருக்கு, சுகம்தான் இல்ல. நீ ஆயிரம் தான் சொல்லு, கட்டி இருக்கிற வேட்டி அவுத்து போத்திக்கிட்டு கையை ரெண்டையும் காலிடத்துல வச்சுக்கிட்டு படுத்து தூங்குறதுல இருக்க சுகம் இருக்கே. நீ தூங்கிருக்கியா?
சை,
சரியா, உனக்கு எங்க தெரிய போகுது அதோட அருமை. சரி, அந்த பக்கம் திரும்பிக்க, எந்திரிக்கணும்.
ஏன் எந்திரி?
அறிவு இருக்கா உனக்கு? போத்திருக்க வேட்டியை தானே கட்டிக்கணும்.
கர்மம் கர்மம், இந்த வீட்டுக்குன்னு எங்க இருந்தா வந்து சேர்ந்தியோ. கட்டு கட்டு, நீயா சீக்கிரம் கட்டப்பா.
ம், கட்டுறேன், கட்டிட்டேன், கட்டிட்டேன்.
கட்டுற கட்டுற கட்டிக்கிட்டே இருக்க.
இப்பதான் தெரியுது பணக்காரன் ஏன் ஏசி ரூம்ல இருக்கான்னு.
ஏன்?
வேர்த்தாலே ரகசியம் வெளியில வந்துருமோன்ற பயம்.
நீ ரொம்ப பேசுற. உனக்கு இந்த ரூம் பிடிக்கலைன்னா வேற ரூமுக்கு போ.
மாட்டனே, கதவெல்லாம் திறந்து வச்சுக்கிட்டு இங்கதான் இருப்பேன்.
அட கீழே நல்ல ரூம் இருக்குப்பா.
மாட்டனே,
என்ன மாட்டனே மாட்டனே?
நான் இங்க இருக்க வரைக்கும் இது வெறும் ரூம் இல்ல, போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி. இங்க இருந்துகிட்டு நிறைய பேரை வாட்ச் பண்ண வேண்டியது இருக்கு. ஒன்னையும் சேர்த்து தான்.
நீ வாட்சத்தான் பண்ணுவியோ வால் கிளாக்கத்தான் பண்ணுவியோ, என்ன வேணாலும் பண்ணிக்க. காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன வேணும்
என்ன பாஸ்ட்?
சாப்பிடறதுக்குப்பா? டிஃபனு.
நாஸ்டா இந்த தமிழ்ல சொல்ல.
நாஸ்டா தமிழோ நீங்க சொன்னா சரி. நாஸ்டா என்னங்க வேணும்? அட சிரிக்க கூட தெரியுது.
இடியாப்பம் பாயா.
பாயா அத உங்க ஆயாட்ட போய் கேளு. இங்க காலையில வெறும் இட்லி சாம்பார் தான். வேணும்னா பொங்கல் செய்து தரப்படும்.
இது என்ன உடுப்பி ஹோட்டலா? மத்தியானமாவது ஏதாவது கடிக்கலாமா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமைப்பா, அம்மனுக்கு விரதம், சைவம் தான்.
நாளைக்காவது கடிக்கலாமா?
நாளைக்கு சனிக்கிழமை வெங்கடாஜலபதி விரதம்.
ஆமா, ஞாயிற்றுக்கிழமை நாகநாதனுக்கு வரதான், திங்கக்கிழமை சோம விரதம், செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு விரதம், புதன்கிழமை போனவனுக்கு விரதம், வியாழக்கிழமை வந்தவனுக்கு விரதம். மதுரை முனியாண்டி, ஒரிஜினல் முனியாண்டி, இப்படி வந்து மாட்டிக்கிட்டனடா.
யாரப்பா அந்த முனியாண்டி?
சரோஜா, முதல்ல நீ வெளியே போ. எனக்கு இருக்கிற வரையில ஒன்ன கடிச்சாலும் கடிச்சிருவேன்.
என்ன நீ என்ன கடிக்கிறதுக்கு உனக்கு பல்லு பத்தாது. வாய மூடு, பல்ல காட்டுறது போதும்.
சரோஜா, சரோஜா, அதையா இருக்க கொண்டா. சரோஜா நில்லு. அதையும் எடுத்துட்டு போற கொடு.
இது டேப் ரெக்கார்டர்ப்பா.
தெரியும் கூட.
நல்ல கதையே கடுத்திய. இது என்ன விலை தெரியுமா?
விலையை பத்தி தான் கவலைப்படுறே தவிர நான் வந்திருக்க வேலையை பத்தி கவலைப்படுறியா? இதை நான் வாங்கிக்கிட்டேன்னு ஜெகநாந்த போய் சொல்லு.
உம் ஜெகநாதன் உன் தம்பி. நீ என்ன செய்வ? யாரோ சம்பாதிக்கிறாங்க, யாரோ அனுபவிக்கிறீங்க.
யாரோ செஞ்ச தப்புக்கு நான் வந்து சுமக்கிறேன், அது மட்டும் நியாயமா?
ராஜாங்கம், அதை பத்தி நீ பேசாத. உனக்கு டேப் ரெக்கார்டு தானே வேணும்? இந்த அப்படி அவன் ஆளும் தாடியும் வேட்டியும் சட்டையும் பரதேசி பரதேசி.